இங்க ஒரு பொண்ணு ரூம்ல இருந்து வெளியில வர்றா. அங்க அம்மாவும் அப்பாவும் தங்கச்சி கூட சேர்ந்து ரொம்ப ஹாப்பியா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மாவோ இவ அப்படியே என்ன மாதிரியே இருக்கான்னு தங்கச்சியை பார்த்து சொல்றாங்க. இவங்க இப்படி அவ கூட ஹாப்பியா இருக்கத பார்த்துட்டு இவ சோகமாகிடுறா. அப்புறம் இவ கிறிஸ்மஸ்க்காக வாங்கின கிஃப்ட் எடுத்து பாக்குறா. அதுல இவளுக்கு சின்ன கிஃப்ட்டும் தங்கச்சிக்கு பெரிய கிஃப்ட்டும் வாங்கியிருக்காங்க. இவ திரும்பவும் ஃபீல் பண்ணிட்டு அதை அங்க வச்சிடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு தங்கச்சி இவளை சாப்பிட வர சொல்லி கூப்பிடுறா. பட் அக்காவோ என்கிட்ட கேட்காம எதுக்கு என் ட்ரெஸ்ஸை போட்டேன்னு சொல்லி அவளை திட்டிடுறா. பாப்பாவும் எதுவுமே பேசாம அங்கிருந்து போயிடுறா. அப்புறம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தங்கச்சி அக்கா கிட்ட எனக்கு அந்த பவுலை எடுத்து கொடுன்னு கேக்குறா. பட் இவ அதை கண்டுக்காம கீழே குனிஞ்சிடுறா. இதை பார்த்து அம்மாவும் அப்பாவும் அவளுக்கு என்னாச்சுன்னு யோசிக்கிறாங்க. அப்பாவே அந்த பவுலை பாப்பாக்கு எடுத்து கொடுத்துட்டு இவகிட்ட ஐஸ்கிரீம் சாப்பிடுவோமான்னு கேக்குறாரு. இவளும் ஹாப்பியா ஓகே சொல்ல அவர் ஐஸ்கிரீம் எடுத்து இவளுக்கு கொடுக்குறாரு. இவ அப்பா கிட்ட தங்கச்சி மட்டும் தானே உங்களுக்கு ஃபேவரட்டான பொண்ணுன்னு கேக்குறா. அப்பாவோ ஆமான்னு சொல்ல உடனே இவ சோகமாகறா. அவர் இவகிட்ட சமையல் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ண, கிண்டல் பண்ணி சிரிக்கிறதுக்கு தங்கச்சி தான் எங்களோட ஃபேவரட்டான பொண்ணு, அப்புறம் எங்க கூட சேர்ந்து படம் பார்க்க, கேம்ஸ் விளையாட, ஐஸ்கிரீம் சாப்பிடுறதுக்கு நீ தான் எங்களுக்கு ஃபேவரட்டான பொண்ணுன்னு சொல்றாரு. இவ சந்தோஷமா சிரிக்க அவர் இவகிட்ட நைட் என்ன பண்ணலாம், கேம் விளையாடலாமா இல்ல படம் பார்க்கலாமான்னு கேக்குறாரு. இவளும் சிரிச்சுக்கிட்டே படம் பார்க்கலாம்னு சொல்றா. அங்க தங்கச்சி இவ கிட்ட வந்து உட்கார இவ அவகிட்ட நீயும் ஐஸ்கிரீம் சாப்பிடுன்னு அவளோட ஐஸ்கிரீமை கொடுக்குறா. பாப்பாவும் thank you சொல்ல எல்லாரும் ஒண்ணா ஐஸ்கிரீம் சாப்பிடுறாங்க. எல்லார் வீட்லயும் இப்படி ஒரு சண்டை நடக்கும். பட் அப்பா அம்மாவுக்கு எப்பவுமே எல்லா குழந்தைங்களும் ஒண்ணுதான்.